நவம்பர் மாதம் ஒரே தேதியில் முறியடிக்கப்பட்ட உறைய வைக்கும் சதி சம்பவங்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாத தொடக்கத்தில் இந்திய பாதுகாப்பு ஏஜென்சிகள் பல மாநிலங்களில் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய தீவிரவாத சதி திட்டங்களை கண்டுபிடித்து முறியடித்தன. ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், குஜராத் மற்றும் ஹரியானா ஆகிய மாநிலங்களில் நடந்த ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளின் மூலம் இது முறியடிக்கப்பட்டது. தீவிரவாத குழுக்கள் பொதுமக்களுக்கான சேவை துறைகளில் எவ்வளவு ஆழமாக ஊடுருவி இருந்தன, இவர்கள் மூலம் திட்டமிடப்பட்ட அழிவு எவ்வளவு கொடுமையானது என்பது இதன் மூலம் வெளிப்பட்டது. மிக முக்கியமாக குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு படை ஒரு கொடூரமான சதி திட்டத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்தது. இவர்கள் அனைவரும் துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் உற்பத்திக்கு தொடர்புடைய அபாயகரமான ரசாயன உற்பத்தியில் சம்பந்தப்பட்டிருந்தது தெரியவந்தது. இந்த நபர்களிடமிருந்து இரண்டு கிளாக் பிஸ்டல்ஸ், ஒரு பெரெட்டா துப்பாக்கி, முப்பது தோட்டாக்கள் மற்றும் நான்கு லிட்டர் காஸ்டர் ஆயில் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. விசாரணையின் மூலம் இவர்கள் ஒரு பிரபல கோவிலின் பிரசாதத்தில் விஷம் கலந்து ஹிந்து பக்தர்கள் பலரை மரணமடைய செய்யும் நோக்குடன் இருந்தனர் என்பது தெரியவந்தது. அப்பாவி ஹிந்து ஆன்மீகவாதிகளை குறிவைத்து இவ்வளவு பெரிய கொடூரமான திட்டம் தீட்டப்பட்டது நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்ற நவம்பர் பத்தாம் தேதி டெல்லியில் சிசிடிவி பதிவுகளை பாதுகாப்பு அமைப்பினர் வழக்கமாக தோண்டி துருவி ஆராய்ந்தனர். அதில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் சுவரொட்டிகளை ஒட்டியதை கண்டறிந்ததை தொடர்ந்து பொது மருத்துவரான ஆதில் அகமது ரதர் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரது மருத்துவமனை லாக்கரில் ஒரு ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கி, வெடிமருந்துகள் மற்றும் சேமிக்கப்பட்ட வெடிபொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டன. மனித உயிர்களை காப்பாற்ற நம்பப்பட்ட ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவர் பயங்கரவாத வன்முறையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது அதிர்ச்சியூட்டியது. தீவிரவாத நெட்வொர்க்குகள் உயர்கல்வி கற்ற நபர்களை எவ்வாறு தங்கள் கொடூர திட்டங்களுக்கு பயன்படுத்துகின்றன என்பதை இது எடுத்துக்காட்டியது. அதே நவம்பர் பத்தாம் நாளில் ஜம்மு காஷ்மீர் காவல்துறை ஜெய்ஷ் இ முகமது மற்றும் அன்சார் கஸ்வத் உல் இந்த் ஆகியவற்றுடன் தொடர்புடைய ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களுக்கு இடையேயான தீவிரவாத அமைப்பை முறியடித்தது. இது தொடர்பாக ஆரவ் நிசார் டார், யாசர் உல் அஷ்ரப், மக்சூத் அகமது டார் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டனர். அதே நவம்பர் பத்தாம் நாளில் ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் ஜம்மு காஷ்மீர் காவல்துறை மற்றும் ஹரியானா காவல்துறை இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையில் பிரம்மாண்டமான அளவில் வெடிபொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. இதில் முன்னூற்று அறுபது கிலோ அமோனியம் நைட்ரேட், இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள் தயாரிக்கும் ரசாயனங்கள், கரம்கோக் ரைபிள், இரண்டு தானியங்கி பிஸ்டல்கள், எண்பத்து நான்கு தோட்டாக்கள் மற்றும் இருபது டைமர்கள் ஆகியவை அடங்கும். இந்த தீவிரவாத குழு இரண்டரை லட்சத்திற்கும் அதிகமான மக்களை கொல்லும் நோக்கில் ஒரு தாக்குதலுக்கு தயாராகி வந்தது புலனாய்வில் தெரிய வந்தது. இதில் முக்கிய சதிகாரர்களில் ஒருவரான எம்பிபிஎஸ் மருத்துவரான முசமில் கைது செய்யப்பட்டார். அதேபோல டாக்டருக்கு படித்து மருத்துவ தொழில் செய்து வந்த ஜெய்ஷ் இ முகமதுவின் மகளிர் பிரிவின் தலைவர் டாக்டர் ஷஹீனா ஷாஹித் என்பவரும் நவம்பர் பத்தாம் தேதி இரவில் கைது செய்யப்பட்டார். இவர் ஜெய்ஷ் இ முகமதுக்காக ஒரு மகளிர் பிரிவை உருவாக்கி இளம்பெண்களை தீவிரவாத நெட்வொர்க்கில் சேர்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அந்த பெண் மருத்துவரின் வாகனத்திலிருந்து ஒரு ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி மீட்கப்பட்டது என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல மாநிலங்களில் நடந்த இந்த பேரழிவுகரமான தாக்குதல்களை தடுப்பதில் நமது இந்திய பாதுகாப்பு ஏஜென்சிகள் தனது விழிப்புணர்வையும் செயல்திறனையும் நிரூபித்தன. விரைவான நடவடிக்கை, புலனாய்வு தகவல் ஒருங்கிணைப்பு மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மூலம் பாதுகாப்பு படைகள் பல தீவிரவாத குழுக்களை அகற்றி எண்ணற்ற அப்பாவி உயிர்களை காப்பாற்றின என்பது குறிப்பிடத்தக்கது.